நாட்டுல என்ன சார் நடக்குது? அதிகாரிகளா இருக்கீங்களா இல்லையா? நாடு எங்க சார் போகுது?
நாடு நாசமா போகுது. உனக்கு என்ன பிரச்சனை?
வணக்கம். உத்தரப்பிரதேசம் ஹத்ராஸ்ல போலே பாபா அப்படிங்கிற போலி சாமியார் ஒருவர் நடத்தின ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்ச்சியில பங்கேற்ற 134 பேர் கூட்ட நெரிசல்ல சிக்கி உயிரிழந்திருக்காங்க.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
3 நாட்களா உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிக்கிட்டே இருக்கு. இன்னும் பலர் தங்களோட உறவினர்களை காணோம்னு தேடிக்கிட்டு இருக்காங்க.
என்னால தாங்க முடியலையேடா.
இப்படிப்பட்ட ஒரு சோகமான சம்பவம் அங்க நடந்திருக்கு. யார் இந்த போலே பாபா? இவருக்கு இவ்வளவு கூட்டம் கூடியதற்கு காரணம் என்ன?
சிங்கிள் டீக்கு சிங்கி அடிக்கிற உனக்கு இதெல்லாம் தேவைதானாடா?
18 வருஷமா இந்த போலே பாபா அப்படிங்கிறவர் காவல்துறையில பணியாற்றி இருக்காரு. அவர் பணியாற்றும் போதே ஒரு பெண்ணை பாலியல் வன்கொடுமை செஞ்ச ஒரு வழக்குல சிறையில அடைக்கப்பட்டு பின்பு வெளியே வந்திருக்காரு.
அப்ப குத்த வேண்டியது அவளல்லடா, ஒன்னதான். எங்க இங்க
வெளியே வந்ததுக்கு அப்புறமா தன்னுடைய வேலையை விட்டுட்டு நான் தான் கடவுள் அப்படின்னும், நான் கடவுள்கிட்ட பேசி உங்க எல்லாருக்கும் மோட்சம் வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்காரு.
ராத்திரியில விளக்கு பிடிக்கிறவன நான் பாத்திருக்கேன், பகல்ல பல்ப பிடிக்கிறவன இப்பதான் பாக்குறேன். ஆம்பளை போட்டி போட்டு சம்பாதிக்கணும், இப்படி.
அப்படிதான் இந்த போலே பாபா ஒரு சாமியார உருவெடுத்திருக்காரு.
காளமாடு மாதிரி சீரி பாய்வியா, என்ன ஆச்சு?
காளமாடு மாதிரி இருந்த என்ன கொழுப்ப அடக்கி வாண்டி மாடு ஆக்கிட்டானுங்க.
அது மட்டும் இல்லாம இந்த போலே பாபாவுடைய காலடி மண்ணை எடுத்து பூசிக்கிட்டா நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னும்,
வலிக்குதா?
இதுக்கும் ஒரு படி மேல போய் அவர் கால் கழுவுன தண்ணி, அவர் உடலை கழுவுன தண்ணி அப்படின்னா அது எல்லாத்தையுமே நம்ம எடுத்து பூசிக்கிட்டா நமக்கு புனிதம் கிடைக்கும்னு அப்பாவி மக்களை நம்ப வச்சிருக்காங்க. இந்த போலே பாபாவுக்கு எப்படி இவ்வளவு கூட்டம் சேர்ந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போதுதான் அவருடைய சொந்த யூடியூப் சேனல்லையே நம்ம நாட்டோட பிரதமரான மோடி அவர்கள் அவரை இந்த நாட்டோடைய எஜமானரே இங்கதான் இருக்காரு அப்படின்னு போற்றின வீடியோக்கள் எல்லாம் இருந்துச்சு.
என்ன மனுஷன், உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
அதை எல்லாத்தையுமே இந்த பிரச்சனைக்கு அப்புறமா தான் அவங்க நீக்கி இருக்காங்க. ஒரு சாமியார் நடத்தக்கூடிய ஆன்மீக கூட்டத்துல ஊடகத்துக்கு முற்றிலுமா தடை விதிக்கப்படுறதும் வீடியோக்கள் எடுக்கிறதுக்கே தடை விதிக்கப்படுறதும் ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை தான் ஏற்படுத்துது.
இவனுக்கு உண்மையிலே அறிவில்லையா இல்ல அறிவில்லாதவ மாதிரி நடிக்கிறானே தெரியல என்னாச்சு.
அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த மாதிரியான கூட்டங்களை அந்த மாநில அரசு கண்காணிச்சிருக்கணும். ஆனா அந்த மாநில முதல்வரான யோகி ஆதித்யநாத்தே அவரை தன்னுடைய கட்சியினுடைய கொள்கை பரப்பு பேச்சாளர் மாதிரி தான் வச்சிருந்திருக்காங்க.
பொருளாதாரத்திலையும் கல்வியிலையும் பகுத்தறிவிலையும் பின்தங்கி இருக்கக்கூடிய அப்பாவி மக்களை 28 வருஷமா இப்படித்தான் நம்ப வச்சிருக்காங்க. இன்னும் அந்த போலே பாபா மீது FIR கூட பதியப்படல அப்படின்னு செய்திகள் வெளியாகிக்கிட்டு இருக்கு.
இப்படியே விட்டா நம்ம சிலுக்குவார் பட்டி அழுக்குவார் பட்டி ஆக்கிடுவாங்க மாப்ள.
இந்த உயிரிழப்புகள் எல்லாத்துக்குமே யோகி ஆதித்யநாத் அரசு தான் முற்றிலுமா பொறுப்பேற்கணும்.
ஏய், உன் கோமனை காத்துல பறக்குதுன்றக்காக என் கோமனத்தை பறக்க விட ஆசைப்படுற பத்தியா?
எப்படி நம்ம ஃப்ரெண்டா வந்துட்டு இவ்வளவு விவரமா பேசுறான்?
வேற ஏதோ பிளான்.
இனிமேலாவது மக்கள் இந்த மாதிரியான போலி சாமியார்களால திணிக்கப்படுற மூட நம்பிக்கைகள்ல இருந்து விழிப்படையணும்.
அவ சொல்றது நியாயம் தான்.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கி.
பூவெல்லாம் அதுவாவே உதிர்துடா அப்படின்னா ஹீரோயின் வரப்போறான்னு அர்த்தம்டா.
வேற கட்சி ஆட்கள்லாம் வந்து இந்த மாதிரி அவங்களெல்லாம் தனியாக கூட்டிகிட்டு போய் அடைச்சி வச்சுட்டாங்க அப்படின்றாங்க. எந்த அளவுக்குன்னு தெரியல.
உங்களை எப்படி கரெக்ட் பண்றதுன்னு சத்தியமா எனக்கு தெரியலங்க. நீங்களே சொல்லுங்க, உங்களை எப்படிங்க நான் கரெக்ட் பண்றது?
மக்கள் வந்து கிட்ட வந்தாலே நீங்க போங்கன்னு மிரட்டி வச்சிருக்காங்க, பயந்து போறாங்க.
பொது வாழ்க்கையில இதெல்லாம் ஜகஜம் மச்சான், அதெல்லாம் பார்த்தா முடியுமா?
என்ன ஒரு சந்தோஷம்னா அந்த அளவுக்கு பயம் இருக்குது. இவங்க வந்து என்னடா ஒருவேளை ஜெயிச்சிட போறாங்களோ, நம்ம ஜெயிக்க மாட்டோமோ, நம்ம தோத்துருவோமோன்ட்டு அந்த பயத்தை கொடுக்கறதே வந்து ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு.
செம்ம காமெடி இல்ல?
நான் வரேன்ட்டுலாம் போய் இதெல்லாம் பண்ற மீன் எதுக்கு பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் பரவாயில்ல, அதை மீறி நாங்கள் போய் எல்லாருக்கிட்டையும் மக்களை சந்திச்சு அவங்கள நாங்கள் வாக்கு சேகரிச்சுட்டு இருக்கோம்.
நம்ம அரசியலுக்கு போயிருவோமா? பொய்யெல்லாம் பேசணும்பா. அப்ப வேணாம், அப்ப
கண்டிப்பாக கேட்போம். மக்கள்கிட்ட இந்த பிரச்சனையெல்லாம் எடுத்து சொல்லி அவங்களுக்கு புரியணும், அவங்களுக்கு புரிய வைப்போம்.
வருஷத்துல இந்த ஊருக்கு நீங்க பண்ண நற்பணி என்ன?
இது எது உண்மை, எது நல்லது, நாளைக்கு நம்ம குழந்தைங்களுக்கு எது நல்லது அப்படின்னு சொல்லி நாங்கள் கண்டிப்பாக புரிய வைப்போம்.
இந்த சவுண்ட் விடுற வேலை எல்லாம் இங்க வச்சுக்காத, இது என் இடம். ரொம்ப பேசின விஷ ஊசி போட்டு கொன்னுடுவேன்.
Mahua Moitra.
Honorable Prime Minister, I would really request you, since you've been here for the better half of 1 hour, ये भी सुनते हुए जाइए सर। डरिए मत, डरिए मत सर, डरिए मत।
மூளை இல்லாதவனே, ஏடுற ஏடுற.
கொஞ்சம் மரியாதையா பேசுங்க.
உனக்கெல்லாம் என்னடா மரியாதை?
दो बार आ गए sir. You came to my area twice during the campaign, sir.
இதெல்லாம் டூ மச்யா.
आज तो सुनते जाइए sir. Never mind, my bad luck.
தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், இறுதியில் தர்மமே வெல்லும்.
வந்துட்டான் பன்னிக்குட்டிக்கு பாவாடை கட்ட மாதிரி.
ஏண்டா இங்க வந்து நாலு சாய் சனத்தை பாக்கணுமே, இந்த மண்ணை மாத்தணுமே பிரயாசப்பட்டு வந்தோம்னா கேவலமா பேசிவிட்ட ராஸ்கல்.
இப்போ பீகார்ல நிதிஷ்குமார் அவர்கள் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினார்.
இதே தொழிலாத்தான் அலையிறியா நீ?
ஒரிசா மாநிலம் எடுத்திருக்கிறாங்க, அதுவும் வெளியே விட போறாங்க. ராஜஸ்தான்ல அறிவிக்கிறாங்க. அப்ப தமிழ்நாட்டுல சமூக நீதி நீங்க பேசுறீங்களே, அவ வெறும் பேச்சு தானா?
விவரமா கேள்வி கேட்டா வெட்ட வர்றாங்க.
நீங்க தமிழ்நாட்டுல காஸ்ட் சென்சஸ் எடுத்தே ஆகணும், நீங்க வந்து சமூக நீதிக்கு எதிராக செயல்படுறீங்க.
சாப்பிட விட மாட்டான், தூங்க விட மாட்டான், காலையில எந்திரிச்சு இந்த கருமம் பிடிச்ச மூஞ்சில தான் முழிக்கணும்.
உயர் நீதிமன்றம் சென்சஸ்ங்கிறது ஒன்றிய அரசு தான் எடுக்கணும், மாநில அரசாங்கம் எடுக்கிற அந்த சர்வேக்களுக்கெல்லாம் வந்து அவ்வளவு மதிப்பு கிடையாது. அதையெல்லாம் வச்சு ஒரு சட்ட திருத்தமோ ஒரு இடஒதுக்கீடோ உள்ளொதுக்கீடோ எல்லாம் கொடுத்தா ஏற்றுக்கொள்ள முடியாது.
பாஸ், தப்பான முடிவுக்கெல்லாம் போயிடாதீங்க.
இதையெல்லாம் தெரியாமல் அன்புமணி பேசுறாரு.
இல்லையே, ஊருக்குள்ள வேற விதமா பேசி கேள்விப்பட்டனே.
என்ன கேள்விப்பட்ட?
இல்ல, நீங்க ஊருக்குள்ள ரொம்ப சில்லறத்தனம் பண்றீங்களா?
இந்த மாதிரி அரசியல்ல ஆனாவனா கூட தெரியாத ஆட்களுக்கெல்லாம் ஆராசா பாடம் எடுத்திருக்கிறாரு. காஸ்ட் சென்சஸை எடு, எதுக்காக எடுக்க சொல்றோம் ஒண்ணு. அன்புமணி ஐயா போய் இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்குங்க.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
போனை போட்டு சொல்லு அண்ணாமலை ஒரு சொல்லுங்க அவர்கிட்ட, எப்பா காஸ்ட் சென்சஸ் எடுப்பா அப்படின்னு.
பாரதேசி பண்ணாட உள்ள வந்து சொன்னது
செலவு பண்ணி செஞ்சாலும் அதுக்கு வந்து ஒரு சட்ட ரீதியான பாதுகாப்போ இல்ல அதனால மக்களுக்கு ஒரு பயன்பாடோ இருக்காது.
அங்கிள், நான் ஒண்ணு சொல்லட்டுமா? நீங்க ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்கீங்க அங்கிள்.
அது செய்ய முடியாதுங்கிறவன் தான் தமிழ்நாடு அரசு அதை எடுக்காம இருக்குது. ஆனா அதுக்காக அவங்க சும்மா இல்ல. இப்ப பாராளுமன்றத்துல தாராசா பேசியிருக்கிறார், காஸ்ட் சென்சஸ் எடுங்க. அன்புமணி அவர்களே, உங்களுக்கு அவ்வளவு அக்கறை இருக்குதுன்னா இப்படித்தான் கேள்வி கேட்கணும். இதெல்லாம் நோட்ஸ் எடுத்துங்க, ராஜ்யசபாக்கு யூஸ் ஆகும்.
அதுவா, அது ஒரு டம்மி பீஸ்பா.
நெஞ்சில போய் சுட்டாதான் அது 10, அது கீழே சுட்டா 9, கீழே சுட்டா 8, அது கீழே சுட்டா 7, அது கீழே போனால் 6, அவ்வளோதான். இந்த 6 7க்கு மேலே போக மாட்டேங்குது. எத்தனை முறை சுட்டாலும் எனக்கு போக மாட்டேங்குது. எங்கள் அண்ணன் இதை பார்த்தே இருந்துச்சு, என்ன அவருக்கு பிரச்சனைன்னு கேட்குற அப்படி கடாஃபிட்ட. இந்த விசையை வந்து டக்குன்னு அழுத்திடுறாரு, தலை கவர்ந்துக்கிறது. அப்போ அது தாழ்த்தி அடிச்சிருந்த நேரம். ஓ, இதுதான் பிரச்சனையா? என்ன இவருக்கு சினிமாலெல்லாம் நல்லா என்கவுண்டர் பண்ணுறாரு. சார் அப்படி சுடக்கூடாதுப்பா, விசையை அழுத்தக்கூடாது, தலை கவுந்துரும். இங்கே வாங்க, இந்த கையை பிடிங்க, இந்த விசையை மெதுவாக இழுக்கணும், அது போய் அடிக்கும். இப்போ உங்களுக்கு என் கையை பிடிச்சிக்கிறங்க, கை வலிக்க விட இப்படி பண்ணிக்கிட்டு இருங்க, இப்படியே அழுத்திக்கிட்டு இருக்கேன், கை வலிக்கும் போது சொல்லுங்கிறாரு. அண்ணா எனக்கு அண்ணா வலிக்குது அண்ணா. இப்போ கொடுப்பா, இப்போ கொடு. இப்போ அதே மாதிரி வச்சுக்கிட்டு மெதுவாக இழுங்க, மெதுவாக இழுங்க, மெதுவாக அப்படி இழுங்க, டக்குன்னு அடிச்சுட்டு பத்தில இவ்வளோதான்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
எனக்கு ஆமைக்கறி 28 கிலோ அனுப்பிட்டாரு. சாப்பாட்டு மேசைன்னா இது அவ்வளோ பெருசு இருக்கும். இறால்னா இறால் அப்படின்னா 6 வகை இறால் இருக்கும். நண்டுனா நண்டு அப்படியே தான் இருக்கும், அப்படியே முழு நண்டா இருக்கும். பிளந்து பார்த்தா உள்ளுக்குள்ள மாதிரி எப்படி சமைப்பாங்கன்னே தெரியாது. அதான் கடைசியா உனக்கு என்ன வேணும்னு கேட்டா இந்த சமயக்கார கொடுக்கணும்.
இங்க வா. என்ன சிரிப்பு உனக்கு? இது ஜோக்கா? நீ ஜோக்கான்னு சிரிச்சாலும் நீ என்கரேஜ் பண்ணிட்டு இருக்க. இது ஜோக்காடா? இல்ல இல்ல.
இவரை மட்டும் எனக்கு கொடுத்துருக்கேன் நான். அவர் இங்கே இருக்கட்டும், நீ அப்போ அப்புறம் வரும்போது இங்கே சமைக்கணும்ல. பெரிய மேசை முழுக்க பந்தயம் போட்டு தான் சாப்பிடுவோம். அவங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பின்னடைஞ்சிட்டாங்க. நானும் அண்ணனுக்கு எனக்கு அண்ணனுக்கு தான் போட்டி. நான் என்னது என்ன பண்ணுறதை நான் சாப்பிட்டே இருக்கேன். நான் கவனமாக கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுவேன், தோற்றக்கூடாதுன்ட்டு. அவங்க பேசிக்கொண்டே பேசிக்கொண்டே சாப்பிட்டதுல பேச்சு வாக்கில் தட்டை தள்ளிட்டேன். ஒரு பேச்சு வாக்கில் அப்படியே தட்டை இப்படி தள்ளினா அப்போ தோத்துட்டேன் நீ பந்தயத்தில். அப்படி ஆச்சு.
பொய் வாய திறந்தாலே பொய். நீ இவன் பேச்ச போய் நம்புற, நீ எப்படா உருப்பட விடிக்கு? இவன் ஒரு ஆளு, இவன் உட்கார்ந்து கதை கேட்டுக்கிருக்க.
என்னன்ப என எழுத்தன்ப.
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை, நாயே
அப்படின்னு ஏன் பாடணும்? எழுத்தன்ப என்னன்பன் பாடியிருக்கணும்ல. என்னன்பன் ஏன் பாடுறார் என்றா, குறிஞ்சி திணையிலிருந்து கீழே இறங்கி நம்ம வந்து முல்லை திணையில வாழும்போது, முல்லை நிலத்துல வாழும்போது ஆடு மாடுகளை வேட்டையாடி உண்ட விலங்குகளை நம்ம ஏன் வளர்த்து உண்ணக்கூடாதுன்னு முடிவெடுத்து வளர்க்க தொடங்கும் போதே ஆடு மாடுகளை எண்ணுவதற்கு நாம என்ன கண்டுபிடிச்சிட்டோங்கிறான். அப்ப அதுல இருந்து என்ன தோன்றிடுச்சு. அப்புறம்
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன், எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
போர்க்களத்துல வேண்டாம் கர்ணன் தோக்கலாம், இந்த தேர்தல் களத்துல சின்னசாமி தோக்க மாட்டான்டா.
என்னை முதலமைச்சர் ஆக்கிட்டீங்கன்னா தென்மாநில முதலமைச்சரை பூரா சந்திச்சு என் வீட்டுக்கு சாப்பிடவா இல்ல உன் வீட்டுக்கு சாப்பிட வர்றேன், போய் உட்கார்ந்து பேசி பேசி இல்ல சீமான் சொல்றது சரிதான்னு கொண்டு வந்துடுவேன்.
நாங்கெல்லாம் இளவு வீட்லயே பிரியாணி கேட்போம், எலெக்ஷன்ல விட்டுருவோமா?
காவிரியில தண்ணி நீ ஏன் வச்சுக்கப்பா 150 டிஎம்சி, எனக்கு 2500 டிஎம்சி கடல்ல கிடக்குது, அதை நான் மறிச்சு வச்சுக்கிறேன், நீ வச்சுக்க, சண்டை வேணாம் போ.
ஓ, உன்னை என்னைக்கு சந்திச்சனோ அன்னைக்கே பாதி உசுறு போச்சு. இப்ப மீதியா குடு மீதியா குடுன்னு.
முல்லை பெரியார் விடப்பா, வச்சுக்கப்பா வச்சுக்கப்பா, நீனே வச்சுக்கப்பா.
எப்படி சார் நீங்க வாங்க ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிக்கல மாட்டேன், வாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.